ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பர் டேஸ்ட்டான mutton biriyani செய்ய போகிறோம். எப்போதும் போல் இல்லாமல் ஒரு சின்ன வித்தியாசம் என்ன நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் அடுப்பில் வச்சு அதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இன்றைக்கி வந்து 3/4 கிலோ அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அரிசியை வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நம்ம எப்போவுமே இன்னும் 2-3 சேர்ப்போம். இன்றைக்கி பிள்ளைங்கள்லாம் இருக்கிறனால ரொம்ப காரம் வேண்டாங்கிறதுக்காக நான் வந்து காரம் கம்மியாக சேர்த்துருக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா கூடவே 300 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி நம்ம சேர்த்துருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கட்டும். நல்லா கலர் மாறி வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி இருக்குது. அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 3/4 கிலோ அரிசிக்கு சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம சேர்க்க ஆரம்பித்தாச்சு. இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். மட்டனை வந்து நம்ம தனியாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு அப்புறம் கூட நம்ம பிரியாணி செய்யலாம். இன்றைக்கி வந்து நம்ம அப்படி செய்யலை. இந்த தாளிப்பு கூட சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதில் இந்த தண்ணியிலே நம்ம வந்து மட்டனை வேக வச்சு எடுத்தோம்னா பிரியாணி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது 300 கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியை 300 கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே பிரியாணி மசாலா, நம்ம வீட்டு பிரியாணி மசாலா வந்துட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் பக்கம் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நம்ம போட்ட மசாலாவோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. புதினா வந்து எங்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இல்லை, நான் காய வச்சு எப்போவும் எடுத்து வச்சுருப்பேன். அதில் வந்து அவசரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் உள்ள புதினா அதை நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அடுத்து மல்லி இலை சேர்த்துருக்குறேன். அடுத்து பார்த்திங்கன்னா நான் இப்போ சேர்க்குறது பார்த்திங்கன்னா இதுதான் நான் சொன்னது கொஞ்சம் வித்தியாசம் அப்படின்ட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், அதில் வந்து ஒரு 15 முந்திரி பருப்பு, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா. இதை வந்து நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. அது மாதிரி தான் நான் இன்றைக்கி வந்து சேர்த்துருக்குறேன். ஒரு அரை எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சிக்கலாம். ஒரு அரை கப்பு தயிர் ஊற்றிக்கலாம். இதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்து கூட வந்து கசகசாவும் முந்திரி பருப்பு போடுறதுனால காரம் வந்து கம்மியாக தான் இருக்கும். பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதுக்குலாம் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் காரம் சாப்பிட்றவங்க வந்து இன்னும் கொஞ்சம் காரத்தை சேர்த்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கடைசியாக நம்ம வந்து மட்டன் சேர்த்தாச்சு. இனி மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் சேர்க்கணும். இப்போது உப்பு சேர்த்தாச்சு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. அடுத்தது கொஞ்சமாக மிளகாத்தூள். நமக்கு வந்து இந்த தூள் கம்மி தான், நமக்கு பத்தாது. இருந்தாலும் சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதுனால நமக்கு வந்து இந்த காரம் போதும். அவ்வளோதான். இப்போ நம்ம நல்லா மட்டன் வந்து இதில் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நான் ஒரு கப்பு அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்தோன்னா 1.5 கப்பு அளவுக்கு தண்ணி, அந்த மாதிரி நான் வந்து அளந்து எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து உப்பை செக் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு எப்போவுமே ஒரு கல் உப்பு வந்து அதிகமாக இருக்கும்போது பார்த்துட்டோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். குக்கரை மூடி ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து நல்லா வெந்துருச்சு. நமக்கு தொட்டு பார்த்தோன்னாவே நல்லா பூ போல் வெந்திருக்குது. பாருங்கள், நல்லாவே வெந்திருக்குது. இனி வந்து நம்ம தண்ணியை வந்து வடிச்சிட்டு அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரிசி வந்து மேலே வரும் பாருங்கள். அப்போ வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு குக்கரை மூடி கேஸை சிம்மில் வச்சு ஒரு 12 நிமிஷம் அப்படி வச்சிட்டோன்னா நமக்கு சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிரும். நம்ம வந்து விசில் விட வேண்டாம். இந்த மாதிரி செஞ்சாவே நமக்கு ஒட்டாமல் அடி பிடிக்காமல் கரெக்டாக வரும் நமக்கு. கடைசியாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு நெய் வேணுமோ அந்தளவுக்கு நெய் சேர்த்துட்டு இப்போ பாருங்கள் அரிசி மேலே வந்துருச்சு. இப்போ வந்து குக்கரை மூடிட்டு கேஸ் சிம்மில் வச்சு ஒரு 12 நிமிஷம் விட்டோன்னா நமக்கு உதிரி உதிரியான பிரியாணி நமக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த மாதிரி செய்கிற மெத்தட் வந்து நான் எப்போவுமே இப்படி தான் செய்கிறேன். அரிசியை வந்து கொஞ்சம் மேலே வந்தோடனே குக்கரை மூடிடுவேன். கொஞ்சம் கஞ்சி பதமாக வரும்போது நம்ம குக்கரை மூடிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், நமக்கு சாப்பாடு வெந்துருச்சு, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மேலே தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் வந்து அடியிலலாம் நம்ம கிண்டும் போது சரியாயிரும். இந்த பாத்திரத்தில் நமக்கு வந்து கிண்டுற கஷ்டமாக இருக்கும், வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அப்போ வந்து நமக்கு ஒன்று போல் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. பாருங்கள், உதிரி உதிரியான பிரியாணி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு கலர் கம்மியாக இருக்குது, ஏன்னா நம்ம வந்து இது மசாலா சேர்த்துருக்கனால.